அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோன்னா, முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனின் கோவிலுடைய சிறப்புகளையும் நீங்கள் இதுவரையுமே அறிந்திடாத சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூரில் முருகனினுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றுனே சொல்லலாம். திருச்செந்தூர் என்றாலே முதல்ல நம்ம நினைவுக்கு வருவது கடற்குளியல் தான். நாளி கிணறு, இலை விபூதி, கந்தசஷ்டி விரதம் இவை எல்லாமும் தான் நினைவுக்கு வரும். இவை தவிர பார்த்தோம்னா அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல ஆச்சரியப்படுத்தக்கூடிய சிறப்புகள் நிறைந்தது தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் தான். திரு செந்திலாண்டவன் ஆலயம் பார்த்தோம்னா பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்குது. வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். கோவிலுடைய வடக்கு பார்த்தோம்னா தெற்காகவும் முந்நூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூத்தி பதினாலு அடி அகலத்துடன் அமைஞ்சிருக்குதாம். கோபுரத்தினுடைய யாழி மண்டபத்துக்கு மேலே தான் நூற்றி முப்பத்தேழு அடி உயரமும் தொண்ணூறு அடி நீளமும் அறுபத்தைந்து அடி அகலத்துடன் விளங்குதாம். ஒன்பதாவது மாடத்துல கடிகார மாளிகையும் அமைஞ்சிருக்குதாம். இங்கு மூலவருக்கு தவ கோலத்துல இருப்பதாக சொல்றாங்க. அவர் கையில வேலும் அருகில தேவியரும் இல்லையா. செந்திலாண்டவர் ஒரு முகத்துல நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்துல தான் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜைகள் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல நடைபெறுது. இந்த தலத்தால வீரபாகு சோஸ்திரன்னு சொல்லுவாங்க. அத்த மண்டபத்துக்கு வீரபாகு வீரமகேந்திர காவல் தெய்வமாக விளங்குறாங்களாம். செந்திலாண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு தான் முதல்ல வீரபாகுக்கு பூஜை செய்து பிட்டு படைத்து வழிபடுவாங்களாம். முருகனுடைய சந்ததியில முருகனுடன் பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் நினைத்து தான் பூஜிக்கணுமா. அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்று பெறும்னு சொல்லுவாங்க. அஷ்டலிங்கங்கள்ல பஞ்சலிங்கங்களும் பூஜை நடக்காதான். முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகமாக சொல்றாங்க. தீபாராதனை நடைபெறும் திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மூலவருடைய தலைக்கு மேலே தான் பெரிய வெள்ளி பாத்திரத்தில் ஒன்றை கட்டி தொங்க விட்டு அதில் பாலை நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவருடைய மேல் விழ செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறுமா தாராபிஷேகம் இந்த கோயிலினுடைய சிறப்புன்னே சொல்லலாம். இரவு பார்த்தோம்னா சுமார் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தான் சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுவாங்களாம். பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனை செய்யப்படுதாம். இதே ரகசிய தீபாராதனைன்னு சொல்லுவாங்க. உலோக திருமேனியரான ஆறுமுக பெருமாளுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அகமி அபிஷேகம் நடத்தப்படுதாம். இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது.
இந்த கோயிலினுடைய சிறப்புனாவே இலை விபூதி மட்டும்தானா. தலத்தினுடைய சிறப்பம்சமாக இலை விபூதி பிரசாதம்னு சொல்லுவாங்க. செந்தூரில் தேவர்கள் வந்து பன்னிரு மரங்களாக உள்ளனராம். பன்னிரு நரம்புகளின் உள்ள பன்னிரு மர இலைகளை வைத்துதான் தரப்படுவதுதான் இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமானே தன் பன்னெண்டு கரங்களால விஸ்வாமித்திரனுடைய காச நோய் நீக்க திருநீறு அளித்ததாக தன் பர்யத்துல கூறியிருக்காங்க. சூரபத்மன் வதம் முடிந்த பின்புதான் முருகப்பெருமானும் தன் பரிவாரங்களுக்கு பன்னெண்டு கைகளால விபூதி பிரசாதம் வழங்கியிருக்காராம். தன்னுடைய அறுபடை வீடுகளே கடற்கரையில அமைஞ்சிருக்க ஒரே கோவில் தான் திருச்செந்தூர் கோவில் மட்டும்தான். சூரபத்மனை முருகன் வதம் செய்த தலம் தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில். சூரனை வென்றதாலவே ஜெயந்திநாதர் என்ற பெயர்ல இங்கு முருகன் வந்து அருள் பாலிக்கிறாராம். சண்முகர் வடிவில முருகன் அருள் பாலிக்கும் ஒரே தலம் இதுன்னே சொல்லலாம். முருகனுடைய வீரத்தை கொண்டாடும் விதமாக கந்தசஷ்டி விழா இங்கு மிகவும் விமர்சையாக நடத்தப்படும். மூலவருடைய சன்னதியில தான் பின்புறத்துல ஐந்து லிங்கங்கள் இருக்குது. முருகனின் முக்கிய படைத்தளபதியான வீரபாகுக்கு இங்கு தனி சன்னதியும் அமைஞ்சிருக்குது. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், நாக தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் இங்கு அமைஞ்சிருக்குதாம். கடல் அலைகள் கோவிலினுடைய கருவறையில வரை வந்து செல்வது இங்கு ஒரு சிறப்பம்சனே சொல்லலாம். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரும் திருச்செந்தூர் கோவிலை பற்றி எண்பத்தி மூணு பாடல்களை பாடியிருக்காராம். தூத்துக்குடியிலிருந்து பார்த்தோம்னா நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் திருச்செந்தூர் அமைஞ்சிருக்குது. இங்கு செல்ல பேருந்தும் ரயில் வசதிகளும் இருக்குதாம். கோவில் அருகில தான் ஏராளமான தங்குமிட வசதிகளும் அமைச்சிருக்காங்க. செல்ல முருகன் மீது பக்தியும் மனதில் பரவசமும் ஏற்படுத்தக்கூடிய ஆனந்தமும் மூச்செடுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் தான் இந்த திருச்செந்தூர் கோவில். தேவர்கள் வந்து பன்னிரு மரங்களாக இருந்து தவம் செய்த தலமும் இதுதானா. முருகப்பெருமானே தரிசிக்க வேண்டும் என்பதற்காகவே குரு பகவான் வந்து இந்த தலத்துல தவம் இருந்ததாகவும் திருச்செந்தூர் தலத்தினுடைய பெருமைகள் பற்றி பல புராணங்களையும் சொல்லப்பட்டிருக்குது. திருச்செந்தூர் முருகனை சென்று தரிசித்து வந்தாலே வாழ்க்கையில் இருக்க அனைத்து விதமான குறைகளும் நீங்கிவிடு என பக்தர்களுடைய நம்பிக்கையாகவே இருக்குதாம். திருச்செந்தூருக்கு எப்படி செல்ல வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதில் சில முறைகளும் இருக்குது. இந்த முறைகளை நீங்கள் முருகப்பெருமானை பின்பற்றி வழிபட்டு வந்தாலே முருகனை தரிசிக்க முழு பலனையும் உங்களுக்கு கிடைக்கும். பத்மனை வந்து வதம் செய்வதற்காகவே கைலாயத்திலிருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் வந்து ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபட்டு விட்டு தான் கடைசியாக வந்தது தான் திருச்செந்தூராம். இந்த தலத்துல இருக்கும் போதுதான் சூரபத்மன் மீது போர் தொடுப்பதற்காக முன் கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பிய பார்க்கலான்னு முருகப்பெருமானிடம் பிரம்மதேவர் சொல்ல உடனடியாக வீரபாகு தேவரை தூதாக அனுப்புகிறார் முருகப்பெருமானும். சூரனிடம் பேசி பலனில்லை என்பதாலே போர் செய்து தங்களின் திருக்கை வேலாலே அவனை சூரசம்ஹாரம் செய்வது தான் ஒரே தீர்வு என சூரனை சந்தித்து திரும்பிய வீரபாகு தேவரை சொல்கிறாங்க.
உடனடியாக சூரன் ஆட்சி செய்த வீரமகேந்திரபுரி நோக்கியும் முருகப்படையுடன் செல்கிறாங்க. வீரமகேந்திரபுரியை முருகன் நெருங்கும் போதுதான் தங்களின் திருவடி படுவதற்கு ஏற்ற இடம் இது கிடையாதுன்னு பிரம்மதேவர் கூறியதால தான் கதிர்காமம் சென்று படை வீடு அமைத்து தங்குகிறார் முருகப்பெருமானும். பெருமான் பார்த்தோம்னா போர்க்கோலத்துல கோபமாக காட்சி தருவதாலேயே கதிர் காமத்துல தற்போது திரை வடிவிலேயே முருகனை தரிசனம் செய்ய முடியும். அங்கிருந்து சூரபத்மனை போரிட்டு வதம் செய்த முருகனும் வீரமகேந்திரபுரியை கடலோடு கடலாக அழித்து போகும்படி செய்தாராம். பிறகு மீண்டும் திருச்செந்தூர்ல திரும்பிய முருகனும் போரின் பலரையும் வதம் செய்த பாவம் தீரதான் சிவபூஜை செய்ய நினைத்திருக்காரு. இதற்காகவே பஞ்சலிங்கங்கள் எனப்படும் ஐந்து சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்திருக்காராம். முதல்ல சமுத்திர ஸ்நானம் செய்த பிறகுதான் நன்னீர்ல நீராடி விட்டு தான் சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காகவே முருகப்பெருமான் வந்து தன்னுடைய வேளால உருவாக்கிய தீர்த்தம் தான் நாழிக்கிணறுன்னு சொல்வாங்க. இதை கந்த புஷ்கரணி தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இதுக்கு இணையான திருத்தலம் என அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருச்செந்தூர்ல சென்று முழு பலனையும் அடைய வேண்டும் நினைத்தீங்கன்னா முன்னோர்களின் வாக்குப்பட்ட முறையில தான் சென்று வழிபட்டால் மட்டுமே முழுமையான பலனை நாம பெற முடியும். திருச்செந்தூர்ல முருகப்பெருமானை கடலை பார்த்தபடி தான் காட்சி தராரு. பிறவி பெருங்கடல்ல வீழ்ந்த நம்மை காப்பாற்றுவதற்காகத்தான் கடல் அலை போல் மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளை சிக்கி நெருப்பை போன்ற துன்பத்தை அனுபவிப்பதால இருந்து காப்பதற்காக தான் கடற்கரையில் அமர்ந்து அருள் செய்வதாலே அவருக்கு செந்தில் ஆண்டவர் என்றும் திருச்செந்தூர் ஆண்டவர் என்றும் பெயராம். திருச்செந்தூர் சென்ற முழு பலனை அனுபவிக்க முதல்ல வ வதனரம்பத்துறை எனப்படும் கோவிலுக்கு சென்று எதிரே உள்ள கடல்ல நீராடி விட்டு தான் பிறகு நாழி கிணற்றுல நீராடி விட்டு அப்படியே தங்கும் இடத்திற்கு சென்று உடையை மாற்றிக்கொண்டுதான் பிறகு கோவிலுக்கு செல்ல வேண்டுமா. முதல்ல துந்திகை விநாயகரை தரிசித்து கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவரை வழிபட வேணும். விநாயகரை வழிபடாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திற்கும் முழு பலனும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை அருளை முழுவதுமாக பெற வேண்டும் நினைத்தீங்கன்னா முதல்ல துந்திகை விநாயகரை வழிபட வேண்டும். நீராடி விட்டு தான் முருகப்பெருமானும் சிவபூஜை செய்து கொண்டிருந்தாராம். அப்போது தேவர்கள் ஓடி வந்து சுவாமி என அழைத்ததுமே கையில் பூஜைக்காக எடுத்த பூஜை கூட கீழே வைக்காமலே கையில் பூவுடன் அப்படியே திரும்பி தேவர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அதனால தான் இன்றுமே திருச்செந்தூர் மூலவரான முருகன் கையில பூவுடன் காட்சி தராரு. இவருக்கு பூஜை மூர்த்தின்னு பெயராம். பூ என்றால பூர்த்தி செய்தல், ஜா என்றாலே உண்டாக்குதல் என பொருள். மல மாய கான்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உருவாக்கக்கூடிய தெய்வமாக திருச்செந்தூர் முருகன் கோ ஆண்டவன் விளங்குகிறாரு.
அறுபடை வீடுகளை இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடியதுதான் திருச்செந்தூர் முருகன் கோயில். இங்கு கடற்கரையில வீற்றிருந்து முருகப்பெருமான் அருள் செய்து வராரு. அறுபடை வீடுகளே மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான் திருச்செந்தூர்னு சொல்லலாம். கந்த சஷ்டி உருவான தலமும் இதுதான். கந்த சஷ்டி உருவான காரணமாக இருந்த தலமும் இதுதானா. பல வகையிலுமே சிறப்பு பெற்ற இந்த தலத்தினுடைய வரலாற்றை தெரிந்து முறையாக நீங்க வழிபட்டு வந்தாலே முழுமையான பலனை உங்களால பெற முடியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.